ஜீவனுள்ள யாவருக்கும் தேவனும் ஜீவன் அருளுகிற ஜீவாதிபதியாகிய தேவனிடத்தில் கிட்டி சேர பாக்கியம் கிடைத்த யாவரும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. எப்படி பக்கத்தில் கை கொடுத்து கேளுங்க, சுகமாக இருக்கிறீங்களா? ஆண்டவர் ஜீவன் பலன் சுகத்தை தந்தாரே, அந்த ஜீவாதிபதியாகிய தேவனுக்கு நன்றி சொன்னோமா? கர்த்தருடைய நாமம் உயரட்டும். எட்டாவது பாகம். ஆமென். எந்தெந்த குணங்கள் விலையேறப்பட்டது என்று முதலாவது கவனித்தோம். நற்குணம் விலையேறப்பட்டது, சற்குணம் விலையேறப்பட்டது, சாந்த குணம் விலையேறப்பட்டது, உதார குணம் விலையேறப்பட்டது. எட்டாவது சிந்திக்கப் போகிறோம், உங்கள் தயாள குணம் விலையேறப்பட்டது. அப்பா என்ன வருகிற ஒரு தயாள வருகிறான் அப்பா. ஆமென். அவனிடத்துல போங்க, உங்களுக்கு தயவு தயாளன் கிடைக்கும். ஆமென். தயாளன், ஆமென், ஸ்தோத்திரம், தயாபரன், ஆமென் என்றெல்லாம் பேர் போடுகிறாங்க. ஆனால் தேவனுடைய குணமே தயாள குணம். அந்த தயாளத்தை குறித்து நாம் சற்று சிந்திப்போம். ஏசாயாவின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டு எட்டு சொல்லுகிறது, தயாள குணம் உள்ளவன் தயாளமானவைகளை யோசிக்கிறான், தயாளமானவைகளிலே நிலைத்திருக்கிறான். அவன் யோசிக்கிறதுல அவன் செயல்படுகிறான், செயல்படுகிறதுல அவன் ஸ்திரப்படுகிறான், ஸ்திரப்படுகிறதுல அவன் நிலைத்திருக்கிறான். அப்படியானால் நம்முடைய தேவன் யோசிக்கிறவர் மாத்திரமல்ல, அவர் செயல்படுகிறவரும் செயலாற்றுகிறவரும் செயல்படுகிறவர்களுக்கு செயல்திறனை கொடுக்கிறவருமாயிருக்கிறார். செயல்பட விருப்பமானால் உனக்கு செயல்திறனை தருவார். நீ சிந்திக்கிறவனாயிருந்தால் உன்னை சீர்படுத்துவார், உன்னை ஸ்திரப்படுத்துவார், உன்னை பலப்படுத்துவார், உன்னை நிலைநிறுத்துவார். நீ சிந்திக்கிறவனாயிருந்தால் கர்த்தர் உன்னை சிந்தனையாளராய் மாற்றுவார். இதுவரையும் உன் நினைவிலையும் உன் சமப்பிராய உள்ளவர்களுக்கு முன்பாய் இல்லாத டெக்னாலஜியையும் ஞானத்தையும் விவேகத்தையும் தந்து அவர்களில் இல்லாத ஒரு சிறப்பு தன்மையும் ஒரு விசேஷித்தவனாக, சிறந்தவனாக, சீர்பெற்றவனாக, சிறப்பு மிக்கவனாய் கர்த்தர் மாற்ற வல்லவர். எப்படி நம்ம மாற்றுவார் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தையை திரும்ப அப்படியே சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஆமென். அவர் அவ்வண்ணம் நம்மை செய்ய அவர் வல்லவர். மத்தேயு இருபது பதினைந்து சொல்லுகிறது, என்னுடையதை நான் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா? நான் தயாளராய் இருக்கிறபடியால் ஆமென் நீ வன்கணனாய் இருக்கலாமா என்றார். அப்படியானால் தேவன் தயாளராய் இருக்கிறார். தேவனோடு கூட இருக்கிற, தேவனோடு கூட வாழ்கிற, தேவனை நம்புகிற சார்ந்திருக்கிற சிலர்கள் வன்கணனாய் இருக்கிறாங்க. இன்றைக்கு அவருடைய தயாளத்தை நாம் பெற்றோம், அவருடைய தயவை நாம் சுதந்தரித்தோம். இன்றைக்கு நாம் ஆமென் தயாளர்களாய் இருக்கிறோமா? ஆமென். அவரிடத்திலிருந்து வாங்கின நாம் அவருக்கே கொடுக்கிறோமா? ஆமென். சாலமோனும் தாவீதும் சொல்லுகிறார், அவன் இப்படி செய்யும் திராணியை தருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பதினான்கு சொல்லுகிறது, இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜனங்கள் எம்மாத்திரம், எல்லாம் உம்மால் உண்டானது, உமது கரத்திலே வாங்கி உமக்கு கொடுக்கிறோம். இன்றைக்கு அநேகர் எப்படி நினைக்கிறோம்? இந்த வசனத்தின்படி நினைக்கிறோமா? மனது தருகிறது தேவன். ஆமென். அந்த மனதை தந்து கொடுக்க திராணி கை நீட்ட பலன் அருளுகிறது தேவன். இது நம்மால் அல்ல, தேவனால் உண்டான ஈவு. தேவனிடத்திலிருந்து வாங்கி தேவனுக்கே கொடுக்கிறோம். இந்த குணம் நமக்குள்ளே இருந்தால் கொடுப்போம், கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி கர்த்தர் நம் மடியில தருவார், நம் வீட்டில தருவார், வேலையில தருவார், தொழில தருவார், வியாபாரத்துல தருவார், கம்பெனில தருவார். அவன் எங்க எங்க எல்லாம் தேவன் தர வேண்டுமோ அங்கெங்க எல்லாம் தேவன் தந்து கொண்டிருப்பார். அடைக்க நினைக்கிறவர்களும், முடிக்க நினைக்கிறவர்களும், தடுக்க நினைக்கிறவர்களும், சறுக்க நினைக்கிறவர்களும், விழ பண்ண யோசிக்கிறவர்களும் நமக்கு முன்பாய் விழுவார்கள். அவர்கள் நமக்கு முன்பாய் முழங்காற்படியிடுவார்கள். நம்முடைய கரத்திலிருந்து வாங்கி கொண்டு போவார்களை தவிர அவர்கள் கரத்திலிருந்து நாம் வாங்காதபடி தேவனே நமக்கு அவருடைய நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார் என்று பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுகிறது. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவின் மகிமைக்குள்ளே உருவாக்குவார். அப்ப நம்முடைய தேவன் ஐஸ்வர்ய சம்மனர். நம் தேவனிடத்திலே சகல ஐஸ்வர்யமும் கனவும் சம்பத்தும் இருக்கிறது. நமக்கு பிள்ளைகளுக்கு என்ன தேவையோ அதை அறிந்து செயல்படுத்துகிற தேவன். அவன் நம் தேவை இன்னதென்று அவன் நாம் தெரிவதற்கு முன்பதாகவே முன்கூட்டியே அறிந்தவர். இந்த வயதில், இந்த நிலையில் இந்த தேவைகள் இவனுக்கு வரும், அதற்காகவே தேவன் தம்முடைய பண்டக சாலையிலே அவன் நமக்காய் கருதி வைத்திருக்கிறவர், நமக்காய் சேமித்து வைத்திருக்கிறவர். இந்த அறிவு உடைய பெற்றோர்கள் தான் பிள்ளைகளுக்கு சில சேவிங்கை அவன் வைத்திருப்பார்கள். அப்படியானால் தேவனுடைய குணம் இவ்வண்ணமாய் இருக்கிறபடியால் நம்மையும் அவருடையவர்களாய் மாற்றவும் அவருடையவர்களாய் ஜீவிக்க பண்ணவும் தேவன் விரும்புகிறார். வேதம் சொல்லுகிறது, மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல, அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதா என்றார். இவர் தயாளர். இந்த இடத்திலே அவன் தன் பிள்ளைக்காய் ஏங்குகிற, புலம்புகிற, கலங்குகிற தாயை அதட்டுகிறார், விரட்டுகிறார், மிரட்டுகிறார், துரத்துகிறார், தூரமாக்குகிறார், தொலைந்து போ என்று சொல்லுகிறார், தூரமாய் நீங்கி போ என்று சொல்லுகிறார். ஆனாலும் அவளுக்கு தெரியும் தேவனுடைய தயாள குணம். நமக்கு தெரியுமா? அவன் கானானிய ஸ்திரீக்கு தெரிந்திருந்தது. இன்றைக்கு நமக்கு தெரிந்திருக்குமானால் கானானிய ஸ்திரீ இரக்கத்தை பெற்றுக் கொண்டது போல, தேவனுடைய தயாள குணத்தை அனுபவித்தது போல, தன் பிள்ளையை சுகந்தரித்தது போல, தன் பிள்ளையை உயிரோடு எழுப்பினது போல, நம்முடைய பிள்ளைகளை சுகந்தரிக்க, நம்முடைய பிள்ளைகளை உயிரோடு எழுப்ப பாவத்திலும் சாபத்திலும் நோயிலும் நெருக்கத்திலும் சமாதான கேட்டிலும் துக்கத்திலும் துயரத்திலும் இருக்கிறவர்களை எழுப்பவும் அவர்களை திரும்ப பெற்றுக் கொள்ளுவதற்கு இந்த குணம் உதவிகரமாயிருக்கும். அப்படியானால் ஏன் சிலரை பெற்றுக்கொள்ள முடியவில்லை? இந்த தயாள குணம் நமக்குள் இல்லாததினால். ஆனபடியினாலே தயாள குணத்தை காண்பிப்போம், இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்வோம். வேதம் சொல்லுகிறது மத்தேயு பதினைந்து இருபத்தி ஏழுல, அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையில் இருந்து விழுகிற துணிக்கைகளை தின்னுமே ஆமென் என்றாள். பாருங்க, இந்த குணம் இருந்ததினால அவன் தேவனிடத்தில் அவன் பிளீஸ் பண்ணுகிறான்.
தேவனிடத்தில் தயாள குணத்தை காண்பிக்க அவ வாஞ்சிக்கிறார். தேவன் அந்த இடத்தில் தயாள குணத்தை காண்பிக்காம வன் கண்ணனை போல அவளுக்கு காட்சியாகிறாள். அவளிடத்தில் அவர் சொல்லுகிறார். ஆனால் தேவனுடைய நல்ல தயாள குணத்தை மெய்யாய் அறிந்தவள் அதை சுகந்தரிக்கிறாள். ஓ, வருடங்கள் ஆகிறது, காலங்கள் ஆகிறது, நாட்கள் ஆகிறது. ஆமென். தேவனுடையவர்கள், கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவுக்குரியவர்கள் என்று சொல்லுகிறோமே, நம்முடைய குணத்தை நாம் இவ்வண்ணமாய், ஆமென், தேவனுடைய குணத்தை அறிந்து சுகந்தரிக்கிறோமா, சொந்தமாக்கிறோமா? அவள் சுகந்தரித்தாள், சொந்தமாக்கினாள். தேவன் அவளுக்கு இழந்ததை திரும்ப கொடுத்தார். அவன் தேவனுக்கென்று அவன் செயல்படுகிறவர்களை தேவன் செயல்படுத்த வல்லவர். அவ்வண்ணமாய் செபிப்போம். அன்பின் நல்ல தேவனே, தந்த நல்ல வார்த்தை வசனத்திற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறபடியால் நாங்களும் வார்த்தையாகிய தேவனுக்குள் ஜீவித்திருந்து தேவனுடைய நாமத்தை, நீதியை உயர்த்த தேவன் உதவி செய்யுங்க. பலவீன சுகவீன சமாதான கேடுகளை நீக்குங்க. தேவ கரம் ஆளுகை நன்மையாயிருக்கட்டும். தேவநாமம் நீதி உயரட்டும். துதி கன மகிமை தூயாதி தூயவருக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. God bless you.